நாம கேட்டது கிடைச்சிச்சுன்னா சந்தோஷம், கேட்டது கிடைக்கலன்னா ரெட்டிப்பா சந்தோஷம். நம்ம அல்லாட்ட ஒண்ணு கேட்டா அல்லாஹ் தந்துட்டான், சந்தோஷம். நம்ம கேட்டது கிடைக்கல, ரெட்டிப்பான சந்தோஷம். ஏன்னா முதலாவது என் விருப்பம், ரெண்டாவது என் ரப்பின் விருப்பம். முதலாவது உள்ளது என் விருப்பம், நான் கேட்டேன் தந்துட்டான். ஆனால் நான் கேட்டது தரல, ரெட்டிப்பான சந்தோஷம். என்னது? என் ரப்பின் விருப்பம். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு உயர்ந்த வார்த்தை. அதனாலே வாழ்க்கையிலே எல்லா முயற்சியும் பண்ணணும், எல்லா வேலைகளையும் பார்க்கணும், படிக்கணும், பரீட்சை எழுதணும், அதே போல வேலைக்கான பணிகளை செய்யணும், அதுக்குண்டான காரியங்களை பூரா செய்யணும், ரப்பிடத்தில் துஆ செய்யணும். அதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய விதி எதுவோ அதை பொருந்திக் கொள்ள வேண்டும். அதுதான் இந்த உலகத்தில் ஒரு மூமினுடைய பண்புன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நஷ்குரு அலர் ரஹா வனஸ்பிரு அலல் பலா வனர்லா பில் கலா. அல்லாஹ் தந்த நியாமத்துக்கு நன்றி செலுத்துவோம், சோதனைகளில் பொறுத்துக் கொள்வோம். அதே போல் அல்லாஹ்வுடைய விதியை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம், பொருந்திக் கொள்வோம். அல்லாஹ்வுடைய விதியோ அதை பொருந்திக் கொள்ளக்கூடிய தன்மை வந்துவிட்டது என்று சொன்னால் வாழ்க்கையில யாருக்கும் எந்த கவலையும் கிடையாது.